வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Apollo Tyres. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 522ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 454ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூவேஷன் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி 0.2 இருக்கு, அது வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பிஇ தான், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் புக் வேல்யூக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இண்டஸ்ட்ரி ஸ்கோப் நல்லா இருக்கு, அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து இன்னும் பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூக்கு இன்னும் ஏற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.08ங்கிறதுனால ஹை வாலாட்டாலிட்டிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ரெவென்யூ எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ஸ்லைட்டாக அப்வர்டு ஸ்லோப் வந்து இருக்குது. அதாவது மேல் நோக்கி கொஞ்சமாக மேல் நோக்கி நகருது அப்படிங்கிறத ஃபோர்காஸ்டர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இது அப்படியே ட்ரூவாக இருந்ததுன்னா கூட கொஞ்சமாவது ஒரு அப்சைட் மூமெண்ட் கிடைக்கும். இது இல்லை அப்படின்னு சொன்னாக்க அது வந்து கீழே டவுன் ஆகும். இது எஸ்டிமேஷன். இந்த ப்ளூ கலர் லைன் வந்து வருதுங்கிறது வந்து நமக்கு வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டு. ஸோ இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் எஸ்டிமேட் என்ன நடக்குதோ அதை ஒட்டி தான் போயிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 1.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 6.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 34.9% குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ 2.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 10 ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. ஃப்ராக்ஷனை விட்டுட்டு முழு நம்பரை மாத்திரம் பார்த்தோம்னா 10 ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு.
இப்போ 17 ரூபா 70 பைசான் இருக்கு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2023ஓட மேட்ச் ஆகுது. 2023ஓட மேட்ச் ஆகுது. ஸோ இப்போ இதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து அப்படியே வந்து அப்சைட் மூமெண்ட், அதாவது அப்சைட் மூமெண்ட்டுக்கு, அதாவது அப் ட்ரெண்டுக்கு, இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆக போகிறானா இல்லாட்டி சப்சிக்வெண்ட்டாக அவன் வந்து டிக்ரீஸ் ஆக போகிறானாங்கிறத பார்க்கணும். இப்போ இவனோட இதெல்லாம் வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் ட்ராக் பண்ணிகிட்டே வந்தோம்னா ஓரளவுக்கு நம்மளால் பிடிக்க முடியும். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 47.9% டவுன் ஆயிருக்கு, குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து 1.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த சைடு Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க, தோராயமாக சொல்கிறேன், ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு ஒரு 150 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால கிட்டத்தட்ட 2 ரூபா 40 பைசா கிட்டக்க இபிஎஸ் குறைஞ்சு 2 ரூபா 90 பைசான்னு நிற்கிது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னாக்கா 17.7ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் ஒரு 2 ரூபா 60 பைசா கிட்டக்க கம்மியாயிருக்கு. அப்போ இது டிக்ரீஸ் ட்ரெண்டு. அப்படியே நம்ம வந்து 4 குவார்டரா பார்ப்போம், 5 குவார்டரா கூட பார்க்கலாம். 5 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா டிக்ரீஸ் ட்ரெண்டில் தான் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. நடுவில் நடுவில் அது வந்து இந்த இது கூட விட்டுறலாம், மார்ச் 2024 கூட ஒரு கொஞ்சமாக டிஃப்ரென்ஸ். ஆனால் இந்த 4 குவார்டர் வந்து அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல கண்டினியூஸாக அப்படியே டிக்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கிறான்னு பார்ப்போம். 2 ரூபா, 2 ரூபா, அப்புறம் 2 ரூபா, இப்போ 2 ரூபா. ஸோ 2 2 ரூபாங்கிறத அவன் வந்து கன்சிஸ்டண்ட்டாக டிக்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கிறாங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட அதனால கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அடுத்த குவார்ட்டருக்கு ட்ரெண்டு, அதாவது ட்ரெண்டு வந்து இப்போ டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருந்து அவன் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி அவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாறினாலோ அப்போ வந்து அப்சைட் மூமெண்ட் எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து டவுன் சைட் மூமெண்ட்டை தான் பெரும்பகுதி எதிர்பார்க்க முடியும். இருந்தாலும் ஆவரேஜ் என்ன பண்ணுதுங்கிறத நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல பார்ப்போம். எம்எஃப் இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.62% குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.78% குறைச்சி வச்சிருக்காங்க. இதையும் நம்ம வந்து மனசுக்குள்ள நிப்பாட்டிக்கிறோம். இவனோட இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 232 ரூபா, ஃபேர் ப்ரைஸ் 304 ரூபா, கரண்ட் ப்ரைஸ் 454 ரூபா. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.49. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய செகண்ட் ரெசிஸ்டன்ஸான 1.5ங்கிறத தொட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே ஏற போறானா, 2.5 வந்து எடுக்க போறானாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். ஏன்னா பிஇ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. இதுக்கப்புறம் அவன் ஏறுறான்னா புக் வேல்யூவோட ஆஸ்பெக்டில் ஏறுறதுக்கான க்ரோத் இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட்டர் ஏற்றுறாங்கன்னா புக் வேல்யூவை பேஸ் பண்ணி இவங்க எடுத்துகிட்டு போகலாம். அப்போ பியும் ஆப்வியஸாக இன்க்ரீஸ் ஆகும். பட் புக் வேல்யூக்காக ஸ்கோப் இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி போகலாம். வேல்யூஷன் தானே எல்லாமே. இப்போ நம்ம இபிஎஸோட டிடிஎம் வந்து இவாலுவேட் பண்ணுவோம். இபிஎஸோட டிடிஎம் 17.7ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் 4.43. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 0.4 வந்து கம்மியாக இருக்கு. அது ஒரு 8% கூட சொல்லலாம், 8% கம்மியாக இருக்கலாம். அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம பார்க்கும்போது Q3 காட்டிலும் Q4 வந்து கிட்டத்தட்ட 45% குறைஞ்சிருக்கிறான். அப்போ இந்த ரெண்டு ஆஸ்பெக்டை நம்ம பார்க்கும்போது மேலே ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுறதுக்கான லாஜிக் இந்த இடத்துல இல்லை. ஆனால் அப்சைட் மூவ்மெண்ட் ஏன் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாக்க Q4 காட்டிலும் இவனுக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அப்போ எய்தர் ஃபர்ஸ்ட் வந்து கரெக்ஷனல் லீடு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 50 ஒரு பாதி தூரத்துக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம், இல்லாட்டி பாதி தூரத்துக்கு முதல்ல ஏறிட்டு அதுக்கப்புறமா கரெக்ஷனல் லீடு எடுக்கலாம். இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்ல எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் முதல்ல இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் தான் கொடுத்துருக்கு ரியாலிட்டியில். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இது வந்து புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 432லேருந்து 608 அப்படிங்கிற ரேஞ்சு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியருக்கு. இதில் 507ங்கிறது மிட் பாயிண்ட். ஸோ இப்போ இது இந்த ப்ரைஸ் ரேஞ்சு வந்து புல்லிஷ் ட்ரெண்டில் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்குது. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம பார்க்குறோம். இங்கே நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னாக்க S2 அப்புறம் S2 S3யோட மிட் பாயிண்ட் லெவல் அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதனால S2 S1 அதுக்கப்புறம் பிபி ஜோன் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர்வியூ பார்ப்போம். S2க்கும் S3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 234லேருந்து 245, S2 296லேருந்து 308, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 368லேருந்து 382, S1 450லேருந்து 466. பிபியோட பாட்டம், பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், பிபி ஜோனை நம்ம பார்ப்போம். அதனால பிபி பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் 544லேருந்து 563, பிரேக் பாயிண்ட் 650லேருந்து 671, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் 769லேருந்து 793. இப்போ இவன் என்னன்னாக்க இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இவன் வந்து மேலே, அதாவது ஆவரேஜை பிரேக் பண்ணி மேலே எடுத்துட்டு போகலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். அப்படி வரக்கூடிய கரெக்ஷனுங்கிறது எய்தர் S2ஓ இல்லாட்டி S2 S3யோட மிட் பாயிண்ட் லெவலுக்கோ வரலாம். எவ்வளோ தூரத்துக்கு அவங்க ரிசல்ட்டை சொதப்பி இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இவனுடைய ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க இவன் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 25லேருந்து 28 அப்படிங்கிற லெவலுக்கு வந்து இவன் வந்து ஹைட்டை செட் பண்ணி வச்சிருக்கிறான். அந்த டயத்துல தான் ஏறி இருந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து என்ன ஆயிருதுன்னா அதுக்கப்புறம் டிக்ரீஸ் ட்ரெண்ட் வந்தோடனே கரெக்ஷன் வந்திருக்கு. இப்போ இதை இந்த சைடு 25 பிரேக் பண்ணி இல்லாட்டி 27 பிரேக் பண்ணி இவன் போகும்போது தான் நமக்கு வந்து ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்பலாம்.
அப்படி நம்பினோம், அப்படி அவன் உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 30 35ன்னு போகும்போது அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவனுடைய பிஹேவியர் என்ன வருதுன்னா, mid point to mid point ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க பிபியை கடந்து பிபியோட டாப் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி மேலே ஏத்தினா நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். புக் வேல்யூ வந்து இப்போ 1.96 இருக்கு, ரெண்டுன்னே வச்சுக்குவோம். இன்னும் சப்சிக்வெண்ட்டாக ஒரு 3 ஏறுறதுக்காக வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். மொத்தம் இப்போ 5னாக்க 1000 போகும், 5னா 1000 போகும். ஏன்னா 200 ரூவானே வச்சுக்குவோம். 232ங்கிறது 200 ரூவான்னு வச்சுக்குவோம். 5னா 1000 போகும். 4ன்னு வச்சா கூட 800 கிட்டக்க அது போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ 800 கிட்டக்கன்னாக்க R1 வரைக்கும் போயிடும். R1க்கான R1 வந்து 900 to 928 அது வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இவன் வந்து புக் வேல்யூவுக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு 3 டைம்ஸ் ஆர் 4 டைம்ஸ் ஏறுறேன் அப்படின்னு சொன்னா கூட பிபிஓ இல்லாட்டி பிபியோட டாப்க்கோ வாய்ப்பு இருக்கும். இப்போ புக் வேல்யூக்கு 2ல தான் இருக்கிறான். அப்போ 3ஓ 4ஓ ஏறுறானாக்க பிபிஓக்கோ பிபியோட டாப்க்கோ மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ மார்க்கெட்டை புக் வேல்யூ பேஸ் பண்ணி ஏற்றி கொண்டு போக போகிறாங்களா, இல்லாட்டி இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இந்த ரெண்டு சைடும் ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எப்படி அவங்க மார்க்கெட்டில் எப்படி ரியல் மூவ்மெண்ட் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சரியான முடிவு நம்ம எடுத்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.